கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த தேவனே, எங்களோடு கூட பேசுங்க ராஜா, இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். யோபு எட்டாம் அதிகாரம் அதுல ஏழாம் வசனத்தை கூட வாசிப்போம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். இந்த பக்தன் யோபு பாருங்க, இந்த இடத்துல அழகாக சொல்லப்படுகிற நேரத்துல பாருங்க, உம்முடைய துவக்கம் என்ன பண்ணும், அற்பமா இருந்தாலும். ஒருவேளை நீங்க அற்பமா என்ன பண்றீங்களா, உங்க வேலை ஸ்தலத்துல குடும்பத்துல அற்பமா என்ன பண்றீங்களா, அது ஒருபோது என்ன பண்ணுவீங்க, சோர்ந்து போகாதீங்க. அந்த அற்பம்தான் உங்களை ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்துகிறார். அற்பமா எண்ணப்பட்ட லேயா கர்த்தர் கண்ணோக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் கூச்ச சுபாவம் இருந்தபடினால அவன் மேல யாரும் என்ன பண்ணல, சரியா அவ கண்ணால் அன்பு செலுத்தலை. ஆனாலும் பாருங்க, அவள் தேவனை நம்பியிருந்தபடினாலே அந்த அற்பமான ஆரம்பம் சோத்திரம் என்ன பண்ண முடிவுல அவன் ஒரு சம்பூரணத்தை கொண்டு வந்து நாம் பார்க்க முடியுது. லேயாள் மேல கர்த்தர் கண்ணோக்கமா இருந்து உங்கள் மேல் இந்த கூட இந்த காலை வேளையிலே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அற்பம் ஆரம்பமும் நம்ம துவக்கம் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே துவக்கம் வந்து ஒரு சரிவத்தம் பார்க்கணும். ஆனாலும் அதை விடாம என்ன பண்ணும், கர்த்தருக்குள் பிரயாசப்படும் பொழுது என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்ற வார்த்தையின்படி, ஆமே, கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோடு அறுப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமா, நீங்க கம்பீரத்தோடு அறுக்கணும்னா துவக்கம் வந்து அற்பமா என்ன பண்ணலாம், அற்ப அற்பமானதை யார் அசட்டை பண்ணக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையா தேவ பிள்ளைகளே, நீ அற்பமா இருக்குன்னு சொல்லி ஒரு நாள் நீங்க சோர்ந்து போகாதீங்க. அப்படியே ஆஹ் சோர்ந்து போய் கீழே உட்கார்ந்து அப்படியே முடங்கிறாதீங்க. மறுபடியும் எழும்புங்க. எழும்பு சீயோனே, எழும்புன் வல்லமையை தரித்துக்கொள் என்று வார்த்தையின்படி இந்த இடத்துல உம்முடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும். நீ ஆரம்பம் பாருங்கன்னா அந்த யோபு பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில எத்தனை விதமான சோர்வுகள் போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் தாமே அவனை கூட இருந்து அவனை பலப்படுத்தி அவனுக்கு சகாயம் பண்ணி அவன் நீதியை வளர்ந்துகிறதுனால யோபுவை தாங்கின கர்த்தர். ஆரம்பம் நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வேதனைகளும் பிரச்சனை கொண்டு வந்தாலும் அதை நம்ம தொடங்கினவர் அது நிச்சயமாய் முடிப்பார். ஓட்டத்தை நாம் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில நிச்சயமாக உங்க ஓட்டத்தை ஆமே கிறிஸ்துவுக்காக, ஆமே இயேசுவுக்காக, அதே போல சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய முடிவு சம்பூரணமா இருக்கும். சம்பூர்ணத்தினால் நிரப்புகிற தேவன், களஞ்சியத்தை நிரப்புகிற தேவன் நிச்சயமாக முடி உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். நீங்க எப்படிப்பட்ட காரியத்துல நீங்க கடந்து வந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க தள்ளப்பட்டிருந்தாலும் ஒரு முடிவை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். துவக்கம்னு சொன்னா முடிவு ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். அது முடிவில்லாம வாழ்க்கை போயிடாது. நிச்சயமாக அந்த ஆசீர்வாதத்தை, அந்த கனியை, அந்த நன்மையை நீங்கள் நிச்சயமாய் உங்க குடும்பத்திலே, ஆமே, உங்கள் சரீரத்திலே, உங்கள் வேலைகளிலே நிச்சயமாய் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. உங்களுக்குன்னு ஆசீர்வாதத்தை கர்த்தர் செய்ய நினைத்ததை அது ஒரு நாளும் அது யாரும் தடை செய்ய முடியாது, யாரும் தடுக்கவும் முடியாது. அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறவர், சகலத்தையும் செய்கிற ஆண்டவர். நிச்சயமாக இந்த யோபுவை முடிவு பரியந்த நடத்தின ஆண்டவர் கடைசியில பார்த்தீங்கன்னா அவ ஆரம்பம் பார்த்தீங்கன்னா அந்த யோபு வாழ்க்கை அப்படியே சர்க்கிள் ஒன்னாம் இதை படிச்சீங்கன்னா அந்த யோபு நாற்பத்தி ரெண்டு அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா அந்த முதல் அதிகாரத்திலே அப்படி என்னமா அப்படியே சோர்ந்து போய் என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அப்படியே அமைதியா இருக்கும் பொழுது கர்த்தருக்கு சோத்திரம் சொல்லி அவங்க. ஆனா முடிவுல நீங்க நாற்பத்தி ரெண்டு வாசினா என் தேவனாய கர்த்தர் எனக்காக சொல்றது பொழுது சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று நாற்பத்தி ரெண்டுல வாசி ரெண்டு தனியான ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்வதை நாம் பார்க்க முடிகிறது. துவக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவுல இந்த யோபு நாற்பத்தி ரெண்டு முடிவு நீ வாசிங்கன்னா ஆமே ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்கு நேராக, அதிசயத்துக்கு நேராக நடத்த உங்க வாழ்க்கை நான்கு தலைமுறைகளை நீங்கள் தலைமுறை காணும்படி, நீங்கள் ஆசீர்வாதத்தை காணும்படி அந்நிய கண்களை உங்கள் கண்கள் காண். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆண்டவருக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க, உங்க இருதயத்தை ஒப்பு கொடுங்க, உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுங்க. அவர் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில பலத்த கிரிகளை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆரம்பத்தை பார்த்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்காக வைத்திருக்கிற அந்த முடிவை, லக்கை நோக்கி ஆஹ் நீங்க பயணம் செய்யுங்க. சோதர ஒரு மக ஒரு ஒரு பிள்ளைங்க இன்னும் அந்த கர்ப்பமாகும் பொழுது அந்த குழந்தைய ஆஹ் சுமக்கும் பொழுது கஷ்டமா தான் இருக்கும், பத்து மாசம் சுமந்து. ஆனா அதை பெற்றெடுத்து அந்த வலியை அதை மறந்து அந்த பிள்ளை பற்றின எவ்வளவு மகிழ்ச்சியை சந்தோஷம் பண்ணிடுறான். அதே ஒரு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்க தேவன் நிச்சயமாக உன் வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த பிள்ளைகளுக்கு ஆரம்பம் அற்பமா இருந்தால் முடிவு சம்பூர்ணமா இருக்கப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அந்த முடிவை ஆண்டவரை நீ தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க, அற்புதத்தை பிள்ளைகள் பார்க்கட்டும். இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா, ஓசன்னா, ஜெயமே, ஜெயமே, ஓசன்னா, ஜெயமே, ஓசன்னா, ஜெயம் நமக்கே. ஓசன்னா, ஜெயம் நமக்கே. இயேசு ராஜா, எங்கள் ராஜா, என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா, ஜெயமே, ஓசன்னா, ஜெயமே, ஓசன்னா, ஜெயம் நமக்கே. ஓசன்னா, ஜெயம் நமக்கே.